இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு பையன் ரோட்ல இருக்க குப்பைகளை சுத்தம் பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பையனும் பொண்ணும் வராங்க. பாட்டு பாடுற சத்தம் கேட்ட உடனே அந்த பொண்ணு ஓடி வந்து அந்த பையன்கிட்ட நின்னு அந்த பாட்டை ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காள. அப்புறமா அந்த பையன் பக்கத்துல வந்து அவனுக்கு கை கொடுத்துட்டு நல்லா பாட்டு பாடுறீங்கன்னு சொல்றாள். அப்போ இந்த பொண்ணு கூட இருக்கிறவன் இந்த குப்பை பொறுக்கிறவன் கிட்ட உனக்கு என்ன பேச்சு, வா நம்ம போகலான்னு சொல்றான். உடனே இந்த பொண்ணு அந்த பையன் கிட்ட ஒரு அட்ரஸ கொடுத்து நாளைக்கு நீங்க இந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு பாட்டு பாடுறதுக்கான சான்ஸ் கிடைக்கும்னு சொல்றாங்க. அந்த பையனும் அட்ரஸ் வாங்கிட்டு சரின்னு சொல்றான். அந்த பையனும் அடுத்த நாள் அந்த பொண்ணு சொன்ன இடத்துக்கு போறான். அங்க வெளியே நின்னுகிட்டு இருந்த ஒரு பையன் இவன் கிட்ட நீ எல்லாம் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அவனை கீழே தள்ளி விட்டுறான். அதுக்கப்புறம் அவன் கிட்ட உன்னையெல்லாம் என்னோட கையில தொட வச்சிட்டியேன்னு சொல்லிட்டு அவனோட கைய தண்ணி ஊத்தி கழுவுறான். அதுக்கப்புறம் அந்த பையன் அங்க இருந்து வந்து தன்னோட வேலைய பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு ஓடி வந்து இந்த பையன் கிட்ட உன்னை நான் அங்க போக சொன்னேன்ல, நீ அங்க போகலையான்னு கேக்குறா. அந்த பையனும் அழுதுகிட்டே அங்க நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அந்த பையனோட கைய புடிச்சு அங்க இருக்க ஒருத்தர்கிட்ட கூட்டிட்டு போறா. கூட்டிட்டு போயிட்டு இந்த பையனை பாட்டு பாட சொல்கிறாள். அவனும் ரொம்பவே அழகா பாட்டு பாடி காமிக்கிறான். அந்த பாட்டை கேட்ட உடனே அவரு நீங்க ரொம்பவே அழகா பாட்டு பாடுறீங்க, நாளைக்கு என்னோட இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு. அதை கேட்ட உடனே இந்த பொண்ணும் பையனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்த இந்த பொண்ணோட அண்ணன் காரன் அவங்கள பார்த்துட்டு போய் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டான். இந்த பொண்ணு வீட்டுக்கு போன உடனே அவங்க அப்பா ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணோட மேலேயே ஊத்திட்டுறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட அண்ணன் காரன் அவளை கூட்டிட்டு போய் வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி விடுகிறான். அதுக்கப்புறமா அந்த பையனை வர சொல்லி கையில கை கிளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த பையனை அடிச்சு போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பையன் அங்க இருக்க ஒரு கோவிலுக்கு போயிட்டு எங்களை மாதிரி வேலை பார்க்கிற பசங்க பெண்கள் கூட பேசக்கூடாதா, நாங்களும் மனிதர்கள் தானே, எங்க மேல உனக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையான்னு சொல்லி சாமி கிட்ட அழுதுகிட்டு இருக்கான். உடனே அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு வந்து உனக்காக நான் இருக்க, நீ எதுக்கும் கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு அங்க பையன் கூட பேசிக்கிட்டு இருக்காள். அப்போ அந்த இடத்துக்கு அந்த பொண்ணோட அப்பா வந்துடுறாரு. வந்து தன்னோட பொண்ண கன்னத்திலேயே பலார்னு அடிச்சிட்டு இவன்கிட்ட எல்லாம் பேசாத, இவன் ஒரு குப்பை பொறுக்கிறவன்னு ரொம்பவே கேவலமா திட்டுகிறாரு. ஒரு அளவுக்கு மேல பொறுக்க முடியாத இந்த பொண்ணு எதுக்காக அவனோட தொழிலை கேவலப்படுத்துறீங்க, நீங்க பேசினதுக்கு எல்லாம் அவன்கிட்ட ஒழுங்கா மன்னிப்பு கேளுங்க, நான் அவனோட மனசை தான் பார்க்கிறேன்னு சொல்றாள். உடனே அவங்க அப்பாவும் அந்த பையன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ரெண்டு பேரையுமே கட்டிப்பிடித்து கொள்கிறாரு. இந்த பெண்ணுடைய உண்மையான அன்பும் நேர்மையான செயலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணுங்க.